Thamizha Thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ வந்து இந்த வக்ஃப் போர்டு அது எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஒரு அலையை கே கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ அது வந்து என்னென்னா முஸ்லீம்களுக்கான ஒரு சொத்து, ஒரு பொருளாதாரம், ஒரு அறக்கட்டளை, அது ஒரு சமூகமாக பார்க்கப்படுது.
அறக்கட்டளை
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போது அதில் பிஜேபி அவங்க அந்த திருத்தம் சட்ட மசோதா கொண்டு வராங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய வந்து என்ன சொல்றது, ஒரு பெரிய திருவிழா பேச்சு பொருளாக மாறி இருக்கு.
பேசுபொருளாக மாறி இருக்கு.
அது எப்படி வந்து இப்போ பிஜேபி ஆல்ரெடி வந்து மைனாரிட்டி கட்சிக்கு எதிராக பார்க்கப்படுற இந்த தருணத்துல அவங்க தொடர்ந்து இதே மாதிரியான சட்டங்கள், திருத்த சட்ட மசோதாக்கள் இந்த மாதிரிலாம் கொண்டு வரும்போது இன்னும் இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணுன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அதையும் மீறி இல்லை நாங்கள் வந்து இது நல்ல விஷயத்துக்காக தான் கொண்டு வரோம் அப்படின்றதுல அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு டெசிஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்களா? இது எப்படி பார்க்கணுன்றதே தெரியல சார். இதை தவிர எங்கள் முஸ்லீம் தலைவர்கள் எல்லாருமே அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. இல்லை இது வந்து பிஜேபியோட ஒரு குறுக்கீடு, இது நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா ஹிஜாப் ஆகட்டும் சரி, சிஏஏ ஆகட்டும் சரி, தலாக்கு ச சட்டமாகட்டும் சரி, என்ஆர்சி அப்படின்னு தொடர்ந்து வந்து இவங்க பிஜேபி இந்த மாதிரியான பண்ணிட்டு வரும்போது இது ஒரு பெரிய வந்து ஒரு விவாதமாக மாறுது.
என் என்ஆர்சி விவாதமாக மாறும்.
ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பிஜேபி வந்து இல்லை நாங்கள் இதெல்லாம் பண்ணுறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் கரெக்டான ஒரு டெசிஷன்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரியும் இருக்கே சார்.
ஆமாம், இப்போ இந்த இந்த வக்போர்டு மசோதா அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் இரு அவை இருக்குது, மேலவை கீழவை, ராஜ்யசபா லோக்சபா.
ஆமாம்,
இப்போது இது உடனடியாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ டெல்லியில் ஒரு பதிமூன்று லேபர் ஆஃபீஸர்ஸ், தொழிலாளர் நலத்துறை அதிகாரிகள் கூடியிருக்காங்க. கூடினதில் இரண்டு பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்காங்க.
ம்,
இவர்கள் போன பிறகு அங்கே போன ரெண்டு பேருக்குமே ஹிந்தி தெரியாது. ப ப பதினாலு பேரில் பன்னெண்டு பேர் ஹிந்தி தெரிஞ்சவங்க.
It's okay sir. அதான் நாங்கள் ஹிந்தி கற்றுக்க கூடாதுன்றாங்க. நாங்கள் இதில் தேவையில்லை, இங்கிலீஷ் போதும்.
ஆமாம், ஹிந்தி தேவையில்லை, இங்கிலீஷ் தான் பொதுமொழி.
அப்போ நாங்கள் அங்கே போய் இங்கிலீஷில் பேசிக்குவோம் சார்.
ஆமாம், இங்கிலீஷ் தான் பேசுகிறீங்க, உலகம் பூரா பொதுமொழி இங்கிலீஷ் தான்.
அப்போ நீ ஏன் சார் ஹிந்தி கற்றுக்கன்னு சொன்னால் ஹிந்தியை திணிக்கிறேன்றீங்க?
ஹிந்தி வேண்டாமா, இந்தியே வேண்டாம், இந்தியே வேண்டாம்.
ம்,
தொடர்பு மொழி வந்து உலக பொது மொழி எது? ஆங்கிலம்.
அப்போ அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க, அப்போ அதை பற்றி சொல்லாதீங்க, ஹிந்தி தெரியாதுன்ற வார்த்தையை சொல்லாதீங்க.
எதை எதை பற்றி இல்லை, ஹிந்தி எனக்கு ஹிந்தி தேவையில்லை.
ம்
அப்போது ஹிந்தியில் அந்த அதிகாரிகள் பூரா பேசியிருக்காங்க. இங்கேருந்து போன அதிகாரிகளுக்கு ஹிந்தி தெரியல. அப்போ எதை எப்படி அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க, எப்படி அதை நடைமுறைப்படுத்துவாங்க, எல்லாமே எரர் வருது.
ம்
இதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய்மொழி இருக்குது. அந்த தாய்மொழியில் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சொந்த தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும், இலக்கியம் படைக்கணும், இலக்கியம் படைக்கணும், எல்லாமே சொந்த தாய். அதுக்காக தான் தாய் மொழிங்கிறான், தாய் சொல்லி கொடுத்த மொழி. ஆங்கிலம் என்பது உலகம் முழுக்க தொடர்பு மொழி. இதுக்கு நடுவில் இன்னொரு மொழியை படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விரும்பினால் பதினஞ்சு மொழியும் படிச்சுக்கலாம், விரும்பினால் பதினஞ்சு மொழியும் படிச்சுக்கலாம். இப்போ இப்போ பன்மொழி புலவர் அப்பாத்துரையான்னு ஒருத்தர் இருந்தார். பதினஞ்சு மொழியில் எழுதுவார், பேசுவார், இலக்கியம் படி படிப்பார். அது அவருடைய ஆர்வம். ஆனால் அதிகாரிகளை பொறுத்தவரை ஆங்கிலம் தொடர்பு மொழி. இந்த இதில் இந்த வக்போர்டு சம்பந்தமாக நடந்த தொழிலாளர் நலத்துறை கூட்டத்தில் இப்படி ஒரு அழுத்தம் நடந்திருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இதில் என்ன அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, வக்போர்டு சொத்துக்களை யார் யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களோ, பன்னெண்டு வருஷம் ஆக்கிரமித்து வச்சிங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம், அதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ நான் கேட்குறேன், திருப்பி நான் கேட்குறேன் இந்த பிஜேபி ஆட்களுக்கு, இந்த சட்டம் ஏன் ஹெச்ஆர்என்சிக்கு வரமாட்டேங்குது? நிறைய பேர் கோயில் சொத்தை கொள்ளையடித்து வச்சுருக்கான். கோயில் இடத்துல குடியிருந்துட்டு வாடகை தர மாட்டேங்கிறான். ஆ அவர்களுக்கு மட்டும் இப்போ சேகர் பாபு என்ன பண்ணுறாரு? கோயில் நிலத்தை மீட்டு விட்டேன் பழகு ஆ
ஆமா சார். பல கோடி ரூபாய் வந்து இப்ப மீட்டிருக்கிறதா அவங்க அறிக்கையும் விட்டுருக்காங்க சார்.
ம்
மோர் தேன் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கோடி ஏக்கர் கிட்ட அவங்க வந்து சொல்லியிருக்காங்க சார்.
அல்ல ரைட்டுமா சேர்த்துருக்கேன். ஆனால் முஸ்லீம் வக்போர்டு வாரியத்தினுடைய சொத்துக்களை யார் ஆக்கிரமிச்சிருக்கானோ அவர்கள் பன்னெண்டு வருஷம் ஆக்கிரமிச்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது தப்பு தானே? பொதுவாக கோயில் நிலம், கடவுளுடைய நிலம் யாருக்கு வரணும்னா அந்த கோயில் நிர்வாகத்துக்கு வரணும். அது ஆக்கிரமிப்பாளர் எத்தனை வருஷம் ஆனாலும் ஆக்கிரமிப்பாளர் தான். பொது சொத்துக்களை, அதாவது சிவன் சொத்து குலநாசம் சொல்லுவான்.
குலநாசம்.
அது அல்லா சொத்தை ஏமாத்தினாலும் அதுதான், இயேசு சொத்தை ஏமாத்தினாலும் அதுதான், சிவபெருமானுடைய சொத்தை ஏமாத்தினாலும் அதுதான். ஏன்னா நீங்கள் ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அந்த பள்ளிவாசல் நீங்கள் நோன்பு நேரத்தில் ஒரு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு நோன்பு கஞ்சி வைப்பாங்க முப்பது நாள்.
ஆமா சார். ஆமா.
ஏழை எளியவர்கள் வந்தால் அவங்களுக்கு ஏதாவது உடை எடுத்து கொடுப்பாங்க. பக்ரீத் நேரத்தில் நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாரு? யாருடைய இப்போ யாரும் நோன்பு நேரத்தில் பட்டியாக பசியாக இருக்கக்கூடாதியா. எவ்வளோ சம்பாதிக்கிறியோ அதில் ஒரு பத்து சதவீதம் ஏழை எளியவனுக்கு கொடு. அதுக்கு போய் ஜக்காத்.
ம்.
எல்லா மதம் அன்பத்தால் போசி போதிக்குது. இயேசு என்ன சொல்கிறாரு? ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காமிங்கிறார்.
மறுக்கணத்தை காட்டுங்க.
இப்போ காமிச்சிங்கன்னா மொத்தம் ஒரே அடியை அடிச்சுட்டு போய் ஏமாற்றிட்டு போயிடுவான். அப்போ இவ்வளவு விஷயங்கள். இயேசு புத்தர் என்ன சொல்கிறாரு? ஆ புத்தர் பெரிய ராஜா, அரண்மனையிலேருந்து பார்க்குறாரு. அரண்மனையில் பார்க்கும்போது கேட்குறாரு, ஏன் ஒருத்தன் படுத்திருக்கான் நாலு பேர் தூக்கிட்டு வராங்கன்னு கேட்குறாரு. இல்லைங்க, அவர் மரணம் அடைந்தார். மரணம் அப்படின்னு என்ன? அப்போது இறப்புனா என்னன்னே தெரியாமல் அவர் சுகபோகமாக ஒரு பெரிய ராஜாவினுடைய மகன் சித்தார்த்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது மரணம்னா என்ன தெரியல அவருக்கு. ஏன் ஒரு ஆள் படுத்திருக்கான், நாலு தூக்கிட்டு வராங்க.
ம்.
அப்போது மரணம் மனிதனுக்கு வரும், அப்படியே திறந்துடுறாரு. உலக வாழ்க்கை அப்படியே திறந்துட்டு போதி மரத்துக்கு கீழே, நம்ம ஊர் அரச மரம் தான் அங்கே போதி மரம், போதி மரத்தில் கீழே போய் உட்கார்ந்து புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, உலகத்துக்கு உலகம் பூரா அமைதியை போதிச்சவர் தான் புத்தர். இப்படி எல்லா மதங்களுமே மணி நீங்கள் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு, ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்து மதம், கிறித்துவ மதம், புத்த மதம், முஸ்லீம், இப்படி உலகத்தில் இருக்கிற மதங்கள் தோன்றுவதற்கு முன்பு இவன் பூரா எப்படி இருந்தான்னா ஆடு மாடு விலங்குகளைப் போல இருந்தான். அப்போது ஒரு பொருள் இருக்குன்னா ஒரு பொருளுக்கு நாலு பேர் அடிச்சுக்குவான். ஒரு ஆடு இருக்குது, ஒரு மாடு, அதான் அன்றைக்கி சொத்து. கால்நடைகள் தான் அவனுடைய சொத்து. நாலு பேர் அடிச்சுக்குவான், மூணு பேர் செத்து போயிடுவான். ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டே செத்து போயிடுவான். உயிரோடு இருக்க ஒருத்தர் அந்த பொருளை எடுத்துகிட்டு போவான். இதுதான் இந்த விலங்காண்டி கூட்டம். பெருஞ்சத்தை நான் சொல்கிறேன், என்ன கூட்டம்? காட்டு முராண்டி கூட்டம். இவனை காட்டு முராண்டி கூட்டத்தை நெறிமுறைப்படுத்துவதற்காக டேய் தப்பு பண்ணாத, மேலேருந்து ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான்.
பார்த்துட்டு இருக்கோம்.
இதைத்தான் நீங்கள் மதம் என்று சொல்கிறாங்க. இது நீங்கள் மார்க்ஸ் சொல்கிறாரு, இந்த முதலாளித்துவ முதலாளித்துவ சமூகம் வளர்ந்த பிறகு அவர் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, ஒரு உழைப்பாளியினுடைய உழைப்பை சுரண்டுற இல்லை, சுரண்டுகிற நீ அவனுடைய வியர்வை நிலத்தில் விழுந்து காய்வதற்குள் அவன் அவனுடைய கூலியை கொடுத்துறியா.
மண்ணில் படும்.
இது யார்? மார்க்ஸ் சொல்கிறார். மார்க்ஸு உலக பொதுமறை. நீங்கள் வள்ளுவர் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்திருக்காரு. நம்ம வாழ்ந்த காலத்தில் நூறு வருஷத்துக்கு முந்தி யார் வாழ்ந்திருக்கார்? மார்க்ஸ். அவர் தான் வள்ளுவர். உலக பொதுமறை. சொத்து எவனுக்கு சொந்தமானது இல்லடா, மக் மனித சமூகத்துக்கே சொந்தமானது. எல்லாரும் வாழ்கிறதுக்கு தான் அந்த நிலம் இருக்குது, அதில் விவசாயம் இருக்குது, அதில் உலகத்தில் இருக்கிற எல்லா பொருள்களுமே எல்லாருக்கும் சொந்தமானது. இப்போ இந்த வக்போர்டு விஷயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வக்போர்டு அறக்கட்டளைக்குள் இரண்டு நான் முஸ்லீமை உள்ளே கொண்டு வந்து வச்சார். இதை இதுதான் சட்டமாக்கணுங்கிறாங்க. அதே போல் ஆக்கிரமிப்பாளர்கள் வைத்திருக்கிற பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வக்போர்டு அமைப்புகளை R S S உடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க.
இதுதான் மூன்றாவது குற்றச்சாட்டு. நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால் கேட்குறாரு, குருவாயூரை சுற்றி முஸ்லீம் தான் குடியிருக்காங்க, ஆனால் குருவாயூர் யாருக்கு சொந்தமானது? குருவாயூர் கேரளா, ஆ சுற்றி இருக்கிற முஸ்லீம்கள் அவர்கள் அதை உரிமை கொண்டாட முடியாது.
தேவசம் போர்டு, கேரள தேவசம் போர்டு.
அவர்களும் குருவாயூருக்கு அந்த குருவாயூர் அப்பனை தூரமாக இருந்து தரிசிக்கிறாங்க. இது நாகூர் இருக்குது. நாகூர் வந்து முஸ்லீமுடைய கோயில், நாகூர் ஆண்டவர். நிறைய அங்கே போகிறது யார்? இந்துக்கள் தான் போகிறாங்க. வேளாங்கண்ணி மாதா கோயில் இருக்குது. வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு யார் போகிறா அதிகமாக? ஆ இந்துக்கள் தான் போகிறான்.
இப்போ நம்மளே வந்து வீட்ல குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் ஆனா வந்து மசூதியில அவங்க வந்து மந்திரிச்சு கொடுப்பாங்க, அதை கட்டுவோமே சார்.
ஆ மந்திரிச்சு கொடுப்பாங்க. ஆ ஆமாம்.
அந்த மாதிரியான யாராவது யோசிச்சிருந்தா இப்ப அந்த மாதிரிலாம் செய்வாங்களா சார்?
ஆ அப்போ ம்
அவங்க வாயில அவங்க வந்து ஓதுவாங்க, அவங்க அந்த ப்ரேயர் முடிச்சுட்டு வந்த உடனே ஓதுவாங்க. அது குழந்தைங்களெல்லாம் நாங்களாம் ஐ மீன் எங்க வீட்டு சைட்லலாம் கூட குழந்தைங்களாம் கூட்டிட்டு போய் அவங்களாம் இது பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இது எல்லார் வீட்லயும் நடக்கிற ஒரு சாதாரண நடைமுறை தானே சார்.
ஆனால் இதை ஒரு முரண்பாடாக வக்போர்டு சொத்துக்களை பராமரிப்பதற்கு இரண்டு முஸ்லீம் அல்லாதவர்களை போட வேண்டிய தேவை என்ன வந்திருக்கு? ஆ இதை உடன்பாடாக ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்து அறக்கட்டளையில் ரெண்டு முஸ்லீம்களை இதை இந்த இந்த சொத்துக்களை நிர்வகிங்க அப்படின்னு அவர்களை போட வேண்டிய அவசியமா? இல்லை பாதிரிமார்கள் வைத்திருக்கக்கூடிய சர்ச்சை நிர்வாகத்துக்குள்ள ரெண்டு இந்து சாமியார்களை அனுப்பினா அதை ஏற்றுக்கொள்வார்களா? தேவையில்லாத முரண்பாடு. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான இந்துக்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக பாபர் மசூதி அது ஒரு கட்டடம், அதை இடிக்க வேண்டிய தேவை வாஜ்பாயிலிருந்து அத்வானிலிருந்து முரளி மனோகர் ஜோஷியிலிருந்து அத்தனை பேருமே பாபர் மசூதி பாபர் மசூதி பாபர் மசூதி ராமர் கோயில், ராமரும் பாபரும் சண்டையாக பிடிச்சிக்கிட்டாங்க. இல்லை, அவர் அந்த பக்கம் இருக்கார், இவர் இந்த பக்கம் இருக்கார். இந்த மக்கள் இங்கே போகிறாங்க, அந்த மக்கள் அந்த அங்கே போகிறாங்க. ஆக இந்தியாவை பொறுத்தவரை இந்துத்துவா அரசியல் என்பது சிறுபான்மை கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு வன்மத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு அரசியலை பிஜேபி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சிஏஏ என்ஆர்சி இரண்டுமே எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, எழுபத்தி ஐந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் பங்களாதேஷ் முஸ்லீம்கள் இந்தியாவுக்குள்ளே ஊடுருவிட்டாங்க. ஊடுருவுற வரைக்கும் என்ன பண்ணீங்க? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு துணை இராணுவ படை என்னங்க பண்ணிச்சு? இப்போ இதை நிரூபிக்கணும்னா உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வா. ஒரு எழுபத்தி ஐந்து வயது முதியவர், அவருக்கு பிறக்கும்போது சர்டிஃபிகேட்டும் இல்லை, தா தாசில்தாரும் இல்லை, விஓவும் இல்லை. அப்போ அவரை நிரூபிக்க முடியல. அவர் பங்களாதேஷியா? பங்களாதேஷ முகாமுக்குள்ளே அவரை அடைக்க வேணுமா?
அந்த மாதிரி இப்ப எதுவும் பண்ணா மாதிரி தெரியலையே, அந்த மாதிரி எதுவும் பண்ணா மாதிரி தெரியலையே சார்.
ஆ பண்ணாமல் எதுக்கு சட்டை போடுறீங்க? அது எதுக்கு நா நாடாளுமன்றத்தில் எது கொண்டு வரீங்க அந்த ரெசல்யூ ரெசல்யூஷனை? தீர்மானம் எதுக்குன்னு கேட்குறேன். அம்மா, மக்களை பொறுத்தவரை மக்கள் அன்றாட அவனுடைய வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்கான் இல்லையா? யதார்த்தம் அதுதான். அவனை அச்சுறுத்த வேண்டிய அவசியம் என்ன? சாதாரண மக்கள், நீங்கள் இந்தியாவில் நான்கு வகையான மக்கள் இருக்கான். அதாவது அப்பர், அவன் வர்றதே இல்லை, அவன் காரு பங்களா வசதி வாய்ப்போடு இருக்கான், இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு. அவன் இந்த நாட்டில் ஓட்டும் போடுறதில்லை. எழுபது சதவீதம் தான் வாக்குப்பதிவு வருதுமா, முப்பது சதவீதம் வா அவன் இதுக்கெல்லாம் வர்றது. வெயில் இல்லைன்னா ஓட்டு போட முடியாதியா? வெயிலில் மழையில் நின்னெல்லாம் எல்லாம் ஓட்டு போட முடியாது. வீட்டில் வந்து ஓட்டு வாங்கிட்டு போறியா? இப்படியா வந்துட்டான். அப்போ எழுபது சதவீத மக்கள் தான். இதில் low class, middle class, upper middle class, high class, இந்த மூ நாலு கிளாஸில் ஒரு கிளாஸு ரோட்டுக்கு வர்றதில் ச சரிசமமான மக்களோட தொடர்புலையே இல்லை. அடுத்து நீங்கள் யார்? Upper middle class. அவன் நீங்கள் பாதி பேர் இந்த பக்கம் இருக்கான், லோ கிளாஸோட இருக்கான், பாதி பேர் ஹை கிளாஸ் மாதிரி ஆக்ஷன் பண்ணுறான். ஆ அவன் ரெண்டாவது மிடில் கிளாஸ், நம்மளை போல ஆள், கீழே பிளாட்பாரத்தையும் படுக்க முடியாது, மேலேயும் போய் இருக்க முடியாது. அப்போது பெரிய போராட்டத்துக்கு நடுவில் ஹை கிளாஸ் வாழ்கிற மாதிரியும் சினிமா தேட்டரில் போய் பாப்கார்ன் வாங்கிட்டு ஐநூறுரூவாய்க்கு கொக்கோ கோலா பாப் ஐ எவ்வளவு ஐநூறுரூவா, இதையும் போய் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அடுத்து கீழே இறங்கி நான் ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வர வேண்டியதாக இருக்குது. இப்படியான மிடில் கிளாஸு. லோ கிளாஸு அவன் இருந்தாலும் சரி இல்லைன்னு சரி அவன் எதை பற்றி கவலைப்படுறதில்ல. இதுதான் இந்தியா. அப்போது இவ்வளவு முரண்பாடான நாட்டில் நீங்கள் என்ஆர்சி, சிஐஏ, வக்போர்டு இந்த சட்டங்கள் எல்லாமே மக்களை பிளவுபடுத்தி வாக்கு பெறுவதற்கான அரசியல். இதில் வேறு ஒன்றுமே இல்லை, எந்த லாபம் இல்லை. இது காங்கிரஸ் இருந்தால் அது செய்யாது. ஏன் இப்போ வேணுகோபால் என்ன கேட்குறாரு? ஆ வேணுகோபால் நியாயமாக கேட்குறாரு. குருவாயூர் அறக்கட்டளைக்குள்ள இரண்டு முஸ்லீம்களை அனுப்புனா ஏற்றுக்கொள்வார்களா? இதுக்கு பதிலே இல்லை பிஜேபி தரப்பில். அதனால் இந்த இந்த நாடு அம்பேத்கர், நேரு, காந்தி இப்படி பல தலைவர்கள் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை எழுதுகிற பொழுது அத்தனை பேருக்கு பிரதிநிதி வேணும். அத்தனை பேருமே இந்திய இந்திய குடிமக்கள். பாரதி தான் பாடினார். என்ன பாடினாரு? இந்த நாட்டில் பல மொழி, பல தேசம், பல குணாதிசயம் அத்தனையும் சேர்ந்தது தான் இந்தியானார். அப்போது இந்த இத்தனை விஷயங்கள் இங்கே இருக்கிற பொழுது வக்போர்டு மசோதாவை பிஜேபி வலிய திணிப்பது என்பது பெருவாரியான மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்மானம். இது கண்டிப்பாக ராஜ்யசபாவில் இது வெற்றி பெறாது, இந்த மசோதா வெற்றி பெறாது. இப்போ இந்த மசோதா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ கூட்டுக்குழு அனுப்பி கூட்டுக்குழு முடிவு பண்ணுங்கன்னு அனுப்பிட்டாங்க. கூட்டுக்குழு இந்து, முஸ்லீம், கிறித்துவர் எல்லா மதத்தையும் சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கூட்டுக்குழு. இந்த கூட்டுக்குழு விசாரித்து இதை ரிஜெக்ட் பண்ண போகுது. இது எதுக்கு இவ்வளவு விமர்சனம்? இதுதான். ஆக மொத்தம் தம இந்தியர்களை, குறிப்பாக இந்திய மக்களை அந்நியப்படுத்துகிற வேலையை ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கிறது. இது இந்திய மக்களால் கண்டிப்பாக புறக்கணிக்கப்படுகிற நாள் கூடிய விரைவில் வரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.